ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், அசால்ட்டாக உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கிடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்ட்டி ஃபங்க்ஷன்லாம் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்காக ஸ்பெஷலாக போய் பார்லர்லாம் 500 1000லாம் கண்டிப்பாக செலவு பண்ண வேண்டாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கிடலாம். இப்போ அந்த ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நான் ஃபேஸில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். இதை அப்ளை பண்ணிவிட்டு வெறும் 20 மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸ் பாருங்கள் செம்ம பிரைட்டாக மாறிடும். இப்போ லைவாகவே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அப்ளை பண்ணிட்டோம் ஃபுல்லாக. இப்போ 20 மினிட்ஸ் விட்டுட்டு இது நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குன்னு தான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸ் பேக்கு. இந்த பேக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டீங்க. உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குன்னு நீங்கள் கவலையே படாதீங்க. வெயிலெல்லாம் போயிட்டு வந்தால் டேன் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். இந்த பேக்கை மட்டும் ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட் ஆயிடும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் விடவே மாட்டீங்க. தொடர்ந்து இந்த ஃபேஸ் பேக்கை தான் யூஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணிட்டேன். ட்ரை ஆகிறதுக்காக விட்டுருக்கேன். நமக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி வருது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என் ஃபேஸை பாருங்க, செம்மையாக இருக்குங்க. நினைச்சே பார்க்க முடியல. நான் எந்த ட்ரிக்கும் பண்ணலை. அது மாதிரி லைட் வெளிச்சத்தில் நான் ஃபேஸை காட்டியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற லைட் வெளிச்சம் தான். இத்தனைக்கும் வேறு நான் எந்த இதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. ஒன்லி ட்ரைபாட் மட்டும்தான். லைட்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரிலாம் எதுவுமே என்கிட்ட இல்லைங்க.
இந்த பேக் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா சுகர் தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம முழுசாக அப்படியே பயன்படுத்த போகிறதில்ல. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இதை வந்து ஃபேஸுக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இந்த ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஒயிட் சுகர் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு போட்டால் தான் நமக்கு மிக்சியில் வந்து அரைப்படும். அதனால் நான் 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நீங்கள் டைரெக்டாக சுகரை வந்து யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும் பொழுது ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கும். முழு சுகராக யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி பவுடராக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் நம்ம எடுத்துக்கிறது. அதிகமாக அரைச்சிட்டிங்கன்னா கூட நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ நீங்கள் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. நீங்கள் 2 ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் இருந்தால் போதும், உங்கள் ஃபேஸுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்குக்கும் சேர்த்தே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த பிராண்டு தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் சன்ரைஸ், ப்ரூ இந்த மாதிரி எது வேணாலும் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேக்கெட் நம்ம கட் பண்ணி கொட்டியாச்சு. அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது லெமன் தாங்க. இந்த மாதிரி முழு லெமன் எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ஒரு 5-6 சொட்டு தான் தேவை. அதனால் நமக்கு அரை பழம் கூட தேவைப்படாது. நல்லா சீடெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சமாக நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதிகமாக பிழிஞ்சிடாமல் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அந்த லெமன் அப்படியே இருக்கட்டும் பாக்கி. அடுத்து நம்ம இது கூடவே வந்து ஆட் பண்ண போகிறது என்னென்னா, நல்லா ஃபைனாக அரைச்ச அரிசி மாவு தாங்க இதில் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நம்ம ஃபேஸுக்கு நல்லதுங்க. நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ரைஸ் ஃப்ளாரை வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அரை ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் யூஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இது கூடவே வந்து சுகர் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரை வந்து அரை ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் காஃபி பவுடருக்கு அரை ஸ்பூன் அரிசி மாவு, அரை ஸ்பூன் சுகர் பவுடர், இவ்வளோ தாங்க, வேறு எதுவுமே இல்லை. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம லெமனை வந்து ஆல்ரெடி இதில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு சாக்லேட் வந்து மெல்ட் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்போவுமே நம்ம ஒரு பேக் ஃபேஸில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா முன்னாடி நீங்கள் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் பேக் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து 100% கிடைக்கும். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. என் ஃபேஸ் ரொம்ப டல்லாக தான் இருக்குது. இப்போ நாம் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து க்ளீனாக ஆக்குனதுக்கு அப்புறமேட்டு என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ ரிசல்ட் பார்க்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரஷ் இல்லைன்னா நீங்கள் கையில் கூட இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நெக்குக்கு காதுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்ணை சுற்றி கூட இந்த பேக்கை வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆயிரும் உங்களுக்கு. நம்ம முழு சுகராக ஆட் பண்ணும்பொழுது அந்தளவுக்கு வந்து மெல்ட் ஆகாது. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கும் சுகர் பவுடர் யூஸ் பண்ணும் பொழுது. அதேமாதிரி ரைஸ் ஃப்ளார் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்த ரைஸ் ஃப்ளாராக இருக்கணும். கொர கொரன்னு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஃபேஸை வந்து டேமேஜ் பண்ணும். அதுக்காக நல்லா நைஸாக அரைச்ச மாவாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். வெறும் 20 மினிட்ஸ் மட்டும் நம்ம விட்டால் போதும், ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிருங்க.
இப்போ 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கையில் ஒட்டினா எப்படி ஒட்டுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி ஒரு லெமன் எடுத்து பிழிஞ்சிருந்தோம். ஆஃப் லெமன் எடுத்து அதில் பிழிஞ்சிருந்தோம். இப்போ அந்த லெமனை வந்து இந்த மாதிரி மழத்திக்கலாம். பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு இதில் ஏதாவது ஜூஸ் இருந்தால் அந்த மாதிரி கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுருங்க. அது பாருங்க, ஜூஸ் இருக்குது பாருங்க. ஏன்னா ஆஃப் பழத்தில் கொஞ்சம் தான் நம்ம பிழிஞ்சிருந்தோம், மிச்சம் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம நல்லா பிழிஞ்சாச்சு. நல்லா பிழிஞ்சிட்டு இந்த தோல் தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். பாருங்க, தோலை அப்படி பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம். ரொம்ப அழுத்தக்கூடாது, மைல்டாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணணும். வரக்கு வரக்குன்னு போட்டு தேய்ச்சிடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே வந்து ட்ரையாக இருக்குது. அப்படி ட்ரையாக இருக்கும்பொழுது நம்ம ரொம்ப போட்டு ஸ்க்ரப் பண்ணோம்னா ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும். அதனால் மைல்டாக பண்ணணும். நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது நெக்குக்கு சேர்த்தே பண்ணிடுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் தக்காளி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து லெமனே எடுத்துக்கிட்டேன். லெமன் இன்னும் நம்ம ஃபேஸ் வந்து டேன் ஆயிருந்தால் நல்லா ரிமூவ் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி வச்சு ஃபுல்லாக நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு அப்படியே வந்து நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குன்னு நீங்களே பார்த்தா அசந்துருவீங்க. சொல்லுவீங்க, நீங்கள் பிரைட்டாக தானே இருக்கீங்க, அதனால் பிரைட்டாக தெரியுது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இல்லை. நீங்கள் எந்த மாதிரி ஸ்கின் டோனில் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு, அதாவது இந்த பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணும் பொழுது கண்டிப்பாக 2 ஷேடு 3 ஷேடு செம்ம பிரைட் ஆக்கியிருக்கும். கண்ணில் படாமல் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது கையெல்லாம் வழிஞ்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு. இப்போ நல்லா லூஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு முன்னாடி தான் தொடச்சி காட்ட போகிறேன். கண்டிப்பாக நான் வந்து ஏற்கனவே என்னுடைய ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருந்ததுனால இந்த அளவுக்கு பிரைட்டாக காட்டுதுன்னு நினைக்காதீங்க. செம்மையான ரிசல்ட் கிடச்சிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. நான் அதனால தான் ஃபேஸை வந்து வாஷ் பேஷனில் வாஷ் பண்ணாமல் நான் உங்களுக்கு இப்படியே க்ளீன் பண்ணி காட்டுறேன். எப்படி பாருங்க, பிரைட்டாக இருக்கா இல்லையா? எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க. என்னங்க எனக்கே ஆச்சரியமா இருக்கு. செம்மையா பிரைட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம வந்து டார்க்காக இருக்குது நம்மளுடைய ஃபேஸுன்னு நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து எவ்வளோ பிரைட்டாக தெரியுமா? எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நம்ம பிரைட்டாக இருந்தோம்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன் போகும்பொழுது இந்த மாதிரி நம்ம ஃபேஸ் பிரைட்டாக தான் நம்ம என்ன ட்ரெஸ் போட்டாலும் ஷூட் ஆகிக்கும்.
நீங்கள் ஒரு 10,000க்கு ஒரு சாரீ வாங்கி கட்டிட்டு போனால் மட்டும் பத்தாது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபேஸும் இருக்கணும். என்னதான் காஸ்ட்லியான சாரீ கட்டினாலும் நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருந்தால் மட்டும்தான் அந்த சாரீ அழகாக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு ஐப்ரோ மட்டும் இருக்காதுங்க. ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய பேர் எனக்காக நிறைய டிப்ஸ்லாம் சொன்னீங்க, அதையும் ஃபாலோ பண்ணாலும் எனக்கு வரமாட்டேங்குது. அது ஏன்னு தெரில. ஏதோ மைக்ரோ பிளேடிங் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாமான்னு கூட யோசிக்கிறேன். அப்படி ட்ரை பண்ணலாம் இந்த சைட் எஃபெக்ட் வராதா, அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள். காஸ்ட்லியும் கூட, அதனால் ஒரு யோசனையாக இருக்குது, இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படின்ட்டு. சூப்பராக நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக பிரைட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேஸை இந்த அளவுக்கு பிரைட்டாக்கிக்கோங்க. பார்ட்டி ஃபங்க்ஷன் வெளியே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணால் போதும். வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணுற அவசியமே இல்லை. இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸை உடனே மட்டும் வெயிலில் போயிடாதீங்க. அப்படி நீங்கள் வெயிலில் போகிறவங்களா இருந்தால் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிவிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. இந்த வந்து கலரை வந்து நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த கலர் எத்தனை நாளைக்கு இருக்கும்லாம் கேட்பீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனா நமக்கு வந்து இந்த கலர் வந்து நமக்கு நீடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஜென்ட்ஸ், லேடிஸ் இந்த மாதிரி யூஸ், அதாவது ஆண்கள் இதை பயன்படுத்தலாமா நிறைய கமெண்ட்லாம் வருது ஒவ்வொரு ஃபேஸ் பேக்குக்கும். கண்டிப்பாக ஆண்கள் வந்து யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. தாராளமாக அவங்க ஃபேஸில் வந்து, அதாவது மேலே கண்ணுக்கு மேலே கூட தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான் ஃபுல்லாக தான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, அசால்ட்டாக செம்ம பிரைட்டாக இருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, you bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.